அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. அண்ணாமலையானின் திருப்பாதங்கள் பணிந்து, உண்ணாமலை அம்பிகையின் திருப்பாதங்களை பணிந்து உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த பதிவில் நாளை நடைபெறவுள்ள குரு பெயர்ச்சியை பற்றி பார்க்க உள்ளோம். நாளை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று சரியாக 1:29 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக உள்ளார். மிருகசிரீட நட்சத்திரத்தில் தற்சமயம் ரிஷப ராசியில் குரு பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் நாளை மதியம் சரியாக 1 மணிக்கு, 1:29, 1:30 மணிக்கு என்ன பண்ண போகிறாருங்க, ரிஷப ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாக போகிறார். அந்த மிதுன ராசியில் மிருகசிரீட நட்சத்திரத்தில் பயணமாகிறார். அப்போ எப்படி போக போகிறார்? குருமங்கள யோகத்தோட குரு பகவான் பயிற்சியாக போகிறார். குருமங்கள யோகத்தோட மிதுன ராசியில் பயிற்சியாக உள்ள குரு பகவான் 12 ராசி அன்பர்களுக்கும் நற்பலன்களை தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஆகவே அன்பர்களை தவறாமல் அவரவர்கள் தங்கள் இல்லத்திற்கு அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று குரு பகவானை தவறாமல் வழிபாடு செய்யுங்கள். நாளை அதி அற்புதமான நாள், குரு பெயர்ச்சி நாள். அத்துடன் சுவாதி நட்சத்திரம், சரிங்களா? சுவாதி நட்சத்திரம் துலா ராசியில் இருக்குது. அந்த சுவாதி நட்சத்திரம் சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். சித்ரா பௌர்ணமி நாளை இரவு சரியாக 8 மணிக்கு சித்ரா பௌர்ணமியும் ஆரம்பம். சதுர்த்தசி திதியில தான் குரு பகவான் பயிற்சியாகிறார். ஆக குரு பயிற்சியினால் 12 ராசியில் அன்பர்கள் அனைவருக்குமே, 12 ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நற்பலன்களையே குரு பகவான் வாரி வழங்குவார். ஆகவே அன்பர்களே, தவறாமல் நம்ம வீட்டுக்கு அருகில் உள்ள சிவாலயத்திற்கு சென்று அவரவர்கள் தங்கள் இயன்ற தூப தீபங்கள் போடணும், அர்ச்சனை செய்யுங்க. அது மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருட்களை தட்சிணாமூர்த்திக்கு கொடுத்து, முதல்ல சிவாலயத்துக்கு போனால் கொடிமரத்துலேருந்து நந்தி பகவானை வழிபாடு செய்துவிட்டு, சிவனை வழிபாடு செய்துவிட்டு, அம்பாளை வணங்கிவிட்டு, அதைத் தொடர்ந்து பிரகாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்துவிட்டு தட்சிணாமூர்த்தி தெற்கு பக்கமாக இருப்பார், அவரை வழிபாடு செய்ய வேண்டும். அவரிடத்தில் உங்கள் வேண்டுதல்களை வைக்க வேண்டும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இடத்தில் உங்களால் இயன்ற பொருட்களை கொடுத்து முல்லை மலர் சாட்டலாம், சுண்டக்கடலை மாலை போடலாம், சரிங்களா? நெய் தீபம் போடலாம். அது மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருட்களை கொடுத்து 12 ராசி அன்பர்களும் உங்களது பெயர்களை சொல்லி அர்ச்சனை செய்து கொள்ளுமாறு. அவ்வாறு அர்ச்சனை செய்தீர்கள் என்றால், அதாவது குரு பகவான் பயிற்சி ஆகிறார், இடம் விட்டு இடம் மாறுறாரு இல்லைங்களா? அப்போ அவரை நம்ம போற்றி வணங்கும் போது கண்டிப்பாக நமக்கு ஒரு நற்பலன்களை கண்டிப்பாக தருவார், உறுதியாக தருவார். அது மிருகசிரீடம் 3ஆம் பாதம். அப்போ மிருகசிரீடம் என்பது செவ்வாயினது நட்சத்திரம். அந்த செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு பகவான் பயணமாகனால குருமங்கள யோகம் உண்டு.
இவ்வாண்டில் பொதுவாக சந்திரனது ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பொருள்களின் உற்பத்தி விலை ஏற்றத்தை தருவார். தங்கத்தின் விலை உயரும். ஏற்கனவே தங்க விலை நம்ம போன வருஷம் சொன்ன மாதிரியே 80,000 தாண்டிருன்னு சொன்னோம். கிட்டத்தட்ட 80,000 நெருங்கிடுச்சு இல்லைங்களா? அது மாதிரியே இனி வரும் காலங்களிலும் தங்கத்தின், ஏன்னா பொன்னவன் அல்லவா, அவன் காற்று ராசியில், அதாவது மிதுன ராசிக்கு வர்றார் இல்லையா, அப்போ அதனுடைய விலை கண்டிப்பாக ஏறும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் சந்திரனது ஆதிக்கத்தை கொண்ட உணவு உற்பத்தி பொருட்களின் விலை ஏற்றம் உண்டு. நூல், பஞ்சு, உடை, வண்டி வாகனங்கள், இது மாதிரி இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களின் உற்பத்தி இது எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். அதே சமயம் விலை ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும் சாமி. குரு பகவானை வணங்கி நமக்கு நல்லதொரு பலனை வாரி வழங்குமாறு அவரை வேண்டி அனைத்து அன்பர்களும் தவறாமல் 12 ராசி அன்பர்களும் தவறாமல் சிவாலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள் என்று வேண்டி சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.